இறுதி உணவு, இறுதி இரவு உணவு அப்படிலாம் சொல்லலாம். இவங்களுக்கு இந்த ரா போஜனம் இதெல்லாம் வந்து பிடிக்க மாட்டேங்குது இப்பெல்லாம் சிலருக்கு இந்த வார்த்தைகள். அதனால் அந்த இறுதி உணவு ஆண்டவரின் திருவிருந்து அப்படின்னு சொல்றோம் அல்லவா, அது போன்று கொடுக்கும்போதுதான் இந்த கட்டளை நமக்கு இயேசு கொடுக்கிறார். இதை எடுத்து புசியுங்கள், இதன் ரத்தம், இதன் சதை, உடன்படிக்கை அதெல்லாம் சொல்றார். ஆனா கட்டளை எது? இதை எடுத்து புசின்னு புசிக்க வேண்டும், அதான் கட்டளை. என்னத்துக்கு? அவருடைய குடும்பத்தில் சேர. அதனால்தான் அதுக்கு முக்கியத்துவம் தருகிறோம். பெருவிழாளன் என்று ஒரு திருவிழா கொண்டாடப்படுகிறது. அது நமக்கு கொடுத்த கடவுளின் கட்டளை. ஆனால் இந்த இடத்தில் நாம் என்ன செய்ய வேண்டும் என்றால், ஆண்டவருக்கு உகந்தது எது என்பதை ஆராய்ந்து பார்த்தால் இதையெல்லாம் ஆராய்ந்து பார்க்க வேண்டும். ஏன் அந்த கட்டளை கொடுத்தார், என்ன நாம செய்கிறோம், அந்த கட்டளையின்படி செயல்படுகிறோமா அப்படின்லாம் பார்க்கும்பொழுது இந்த பிரேஸ் the Lord என்று சொல்லக்கூடிய அந்த வார்த்தைகள், இயேசுக்கே புகழ் என்று சொன்னாலும் அது பிரேஸ் the Lord தான். ஏனென்றால் அந்த இயேசுக்கே புகழ் நான் சொல்லிட்டு ஒரு பெந்தகோஸ்து கூட்டத்தில் போனேன்னா அவர்கள் என்னை ஏற்றுக்கொள்வார்கள். அவருடைய நபராக, அவருடைய கூட்டத்தை சேர்ந்த ஒருவராக என்னை ஏற்றுக்கொள்வார்கள். அதே மரிய வாழ்க என்று சொன்னால்தான் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். ஆனால் அவர்கள் ஏற்றுக்கொள்ளக்கூடிய எந்த வாழ்த்தாக இருந்தாலும் அது நற்கருணைக்கு எதிரானதுதான். அதை நாம் புரிந்து கொள்ளணும். நற்கருணை நம்பிக்கைக்கு, நற்கருணை நேராக திட்டல, நேராக எதிரானதுன்னு பார்க்காதீங்க திருப்பி. நற்கருணை நம்பிக்கைக்கு எதிரானது, நற்கருணை நம்பிக்கையை கேவலப்படுத்துகிறது. நற்கருணை நம்பிக்கை தான் நமக்கு பயனுள்ள செயல். அந்த பயனுள்ள செயலை இது குறை கூறி அதை செய்யாதே என்று கூறக்கூடிய வாழ்த்துரை, அந்த வாழ்த்துரையை உருவாக்கியவர்கள் அவர்களுடைய நம்பிக்கையில் நாம் சேர்கிறோம். அதனால் சொல்கிறார், அவர்களோடு உங்களுக்கு உறவு வேண்டாம். அதாவது பயனற்ற இருளின் செயல்களை செய்பவர்களோடு உங்களுக்கு உறவு வேண்டாம், அவை குற்றமென எடுத்து காட்டுங்கள். அவர்கள் மறைவில் செய்கிறவர் அப்படின்னா என்னன்னா, மறைவில் வெளியே தெரியாமல் அப்படின்னா உள்ளூர இது நடக்கிறது. நாம் ஆராய்ந்து பார்க்கும் பொழுது ஆண்டவருக்கு உகந்தது எது என்று ஆராய்ந்து பார்க்கும் பொழுது, ஆராய்ந்து பார்ப்பது என்ன, வெளியில தெரியாம நம்ம ஏதோ உள்ளுக்குள்ள நோண்டி பார்க்கும் பொழுது அப்பதான் தெரியுது பிரேஸ் the லார்டுங்கிறது எதிரான சொல், நற்கருணை ஆண்டவருக்கு எதிரான சொல் என்று அப்பொழுதுதான் தெரிகிறது. ஆனால் தான் மறைவில் செய்கிறது. அந்த மறைவில் செய்கிறார்கள். அதாவது நம்மளை ஏமாற்றும் வார்த்தை, மறைமுகமாக மறைவில் அது நம்முடைய ஆன்ம உயிரை குடித்து விடுகிறது. ஆதாமுக்கு என்ன செய்ததோ, ஆதாமுக்கு அந்த கனி என்ன செய்ததோ அதே செயலை இந்த பிரேஸ் the லார்டும் இயேசுக்கே புகழ் என்ற வாழ்த்தும் செய்கிறது. அதை சொல்லும் நாளில் நாம் சாகவே சாவோம். செத்துட்டு இருக்கிறோம், தெரியல, தீர்ப்பு நாளில் தான் ஆன்மா அழிய போகுது. அதனால் விரைவில் நாம் மனம் மாற வேண்டும். ஆண்டவரே, நான் தெரியாம செஞ்சிட்டேன், தயவு செய்து என்ன உங்க குடும்பத்துல சேர்க்காம விட்டுறாங்க அப்படின்னு நாம் சொல்ல வேண்டும் கடவுளிடம்.
அதான் இந்த இடத்துல திருப்பி வாசிக்கிறேன், நேற்று விட்டதுலேருந்து. இதை பயன்படுத்தினால் நமக்கு, அதாவது அந்த வாழ்த்தை பயன்படுத்தினால் நமக்கு கடவுளின் உறவு என்ற தீர்ப்பு கிடைக்காது. இதன் விளைவாக இது என்ன செய்கிறது என்றால் இருளின் செயலாக மாறுகிறது. அப்படி யாராவது அந்த பயனற்ற செயல்களை செய்வதில் முனைப்பாக இருப்பார்களே ஆனால் அவர்களோடு உங்களுக்கு உறவு வேண்டாம் என்றும் சொல்கிறார் பவுலடியார். அவை குற்றமென எடுத்து காட்டுங்கள் என்றும் சொல்கிறார். சரியா? அதுபோன்று எப்படி குற்றமாகும் என்று பார்க்க வேண்டும். இது ஒன்று, அதான் இப்ப பார்த்தோம். அவர் ஏதோ திருவிவிலியத்தில் சொல்லிவிட்டதினால் குற்றமாகுமா என்று உங்கள் மனதில் கேள்வி வரும் இல்லையா? ஆனால் நீங்கள் திருவிவிலியத்தில் எதிராக நீங்கள் யோசிக்க கூடாது என்று யோசிப்பீர்கள். திருவிவிலியத்துக்கு எதிராக யோசிக்க கூடாது என்று யோசிப்பீர்கள். அதனால் குற்றம் என்று ஒத்துக்கொள்வீர்கள். ஆனால் என்ன, அதாவது ஒத்துக்கிற, அதாவது திருவிவிலியத்தில் சொல்லிடுச்சு சரி அதனால் குற்றம் ஏற்றுக்குவோம் அப்படின்னு ஒத்துக்கிறது வந்து ஒரு பயனற்ற செயல். திருப்பி அப்படி ஏற்றுக்கொள்ளக்கூடாது, நல்லா பார்க்கணும். ஆனால் குற்றம் என்று ஒத்துக்கொள்வீர்கள். ஆனால் என்ன செய்வீர்கள் என்றால் உங்கள் உள் மனதில் குற்றம் இல்லை என்று சொந்த கருத்தின் மூலம், சரியா? அப்படி ஏற்றுக்கிட்டா என்ன பிரச்சனை வருது? உள் மனதில் இன்னும் மாறவில்லை, அதான் மனம் மாற வேண்டும் என்று சொன்னேன் அல்லவா? அந்த உள் மனதே அதை குற்றம் என்று ஏற்றுக்கொள்ளும் விதத்தில் மாற வேண்டும். மேலோட்டமா ஏதோ அடுத்தவனுக்காக சரி பைபிள் விவிலியத்தை சொல்லியிருக்கு அதனால நம்ம ஏற்றுக்குவோம், எதிர்த்தாக்க நம்மளை சாத்தான்றாங்க அப்படின்னு பயந்துட்டு ஒத்து போய் புண்ணியம் இல்லை, அதுக்கு பேர் மனமாற்றம் இல்லை. உள்ளூர உள்மனமே மாற வேண்டும். அதனால் இப்படி சும்மா ஒப்புக்கு ஒப்புக்கு பைபிள சொல்லியிருக்குன்னு பயந்துட்டு ஏற்றுக்கொண்டால் என்ன நடக்கிறது என்றால் சிசிசி ரெண்டாயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி ஒன்பது பிரச்சனை வருகிறது. என்ன வருது என்றால் சிலை வழிபாடு. என்ன சிலை வழிபாடு? சொந்த கருத்து. உள்ளத்தில் சொந்த கருத்து இருக்கும். அந்த சொந்த கருத்து என்றால் என்ன?